இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் ரொம்ப சூப்பராக பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிடத்தாள்கள்ங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் மூன்றாவது மாதம் முடிந்து நான்காவது மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆன நான்காவது மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அற்புதமான மாதம். அந்த மாதம் ரொம்பவே கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் வந்து பயங்கரமாக இருக்கும். அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலைவிதி மாறுங்கிறத ஷேர் பண்ணிகிட்டே வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத முழுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கானதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஏப்ரல் மாத பலன்களை முழுமையாக உங்கள் ராசிக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்குது. நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி நமக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதோ அதை பொறுத்து தான் அந்த மாதம் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது சாதகமாக அமையலைன்னா அந்த மாதம் நமக்கு நல்ல பலன் கிடைக்காது. அதுதான் உண்மை. அந்த உண்மை தெரியாமல் கடவுள்கிட்ட நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் கதறி கதறி அழுதாலும் என்ன நடக்கணுமோ அது விதிப்படி கிரகங்களால் நடந்தே தீரும். அதனால் கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பலவிதமான ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ அந்த வகையில் துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலன்கள் வந்து இப்போ நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. துலா ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை எப்படி இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிரகநிலை ஃபஸ்ட்டு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் புதன் சனி இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன் இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி கிரகநிலைகள் இந்த மாதம் வள வரப்போது உங்கள் ராசிக்கு. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு சூரியனோடு சுக்கிரன் வக்ரத்தோடு மூன்று கிரகங்களாக பயணம் செய்கிறாங்க இந்த மாதம். அதனால் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு ஒரு ஜாக்பாட் இருக்குது என்பது தெரிய வருது. அது என்ன மாதிரியான ஜாக்பாட் அப்படிங்கிறத பலன்களில் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
அதே போல் கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது இந்த மாதம் ஏகப்பட்டது இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஏழாம் தேதி அன்னைக்கு இருக்குது. செவ்வாய் பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஏப்ரல் பதினாலாம் தேதி சூரிய பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கேது பகவான் அயனசைன போகஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன் பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதுதான் அந்த முக்கியமான கிரக மாற்றம். இந்த கிரக மாற்றம் ஏப்ரல் மாதத்தில் செவ்வாய் பயிற்சி, ராகுகேது பயிற்சி, புதன் பயிற்சி, சூரிய பயிற்சி, இந்த நான்கு முக்கிய பயிற்சி நடக்க போகுது. இந்த பயிற்சி, கிரகநிலைகளுடைய அமைப்பு இதெல்லாம் பொறுத்து உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். கூர்மையான தராசி என்பதற்கேற்ப புத்தி யோசனையோடு அதே வேளையில் கவர்ச்சியாகவும் பேசி அனைவரிடமும் காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடிய துளாராசி அன்பர்கள் அத்தனை பேருக்குமே இந்த ஏப்ரல் மாதம் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகிற மாதிரி கிரகநிலைகளும் கிரக மாற்றங்களும் இருக்குது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு அக்னியை போல சுடலாம். ஆனால் வார்த்தைகள் வழிகாட்டும் ஒளி நிறைந்திருக்கும். ஸோ வார்த்தைகள் வந்து நீங்கள் யாருக்காகவும் விட்டு கொடுக்க வேண்டாம். நல்ல செய்கைகளினால் மட்டுமே புகழ தக்க வைக்க முடியும். வீடு, மனை, வாகன வகைகளில் திருப்தியான நடைமுறைகள் இருக்கும். உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் வெட்கி தலை குனிந்து திரும்பி போய்விடுவாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் கண்டுக்காமல் உங்களுடைய லைஃப்பை வந்து ஃபோக்கஸாக போய்கிட்டே இருக்கணும். கணவனுடைய ஒற்றுமையெல்லாம் வந்து ரொம்பவே இந்த மாதம் சிறக்கும். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமையும் என்று சொல்லலாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு நீங்கள் அரசு ஊழியர்களாக இருந்தாலும் சரி, இல்லை தனியார் ஊழியர்களாக இருந்தாலும் சரி, பொதுமக்களுடைய கண்டனத்திற்கு ஆளாகக்கூடிய நிலை உருவாகும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் தெய்வ பலத்தை நம்புங்க, அதுதான் இப்போ உங்களுக்கு நல்ல வழியை வந்து காட்டும். பொருளாதாரம் சரளமாக கிடைக்கும். இருக்கக்கூடிய புகழை தக்க வைக்க நேரம் சரியாக இந்த டைம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இருக்கக்கூடிய புகழை தக்க வைக்கிறதுக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், வேறு எதுலேயும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். இது தனியார் ஊழியர்களுக்கும் சரி, அரசு ஊழியர்களுக்கும் சரி இந்த மாதம் சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் வியாபாரிகளுக்கு உங்கள் தொழிலை மிகுந்த இன்ட்ரெஸ்டோடு செயல்படணும். அப்போ தான் தகுந்த பொருளாதாரம் பெற முடியும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடந்த காலங்களில் ஆதாயமாய் கிடைத்த பொருளாதாரம் சுபமங்கள செலவுகளை இப்போ உருவாக்கி தரும். ஸோ உருவாக்கி தரக்கூடிய சுபமங்கள செலவுகளை தாராளமாக பண்ணுங்க, பிரச்சனை எதுவும் கிடையாது. பெண்கள் உங்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் கை சேமிப்பை குடும்ப செலவுகளுக்காக பயன்படுத்துங்க.
இப்போ நீங்கள் பயன்படுத்துவது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை ஏற்பட செய்யும். தெய்வ காரியங்களில் பங்கெடுக்கக்கூடிய மார்க்கங்கள் நிரம்பவே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அந்த மாதிரி உண்டாகும்போது அந்த நிரம்பக்கூடிய அந்த தெய்வ இதுக்கேற்ப செயல்படுங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பாசிட்டிவாக வந்து இருக்கும். இது பெண்களுக்கு ஸ்பெஷலாக துலா ராசிக்கு இந்த மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறந்த சாதனை படைத்து பாராட்டுகளும் விருதுகளும் பெறுவது இந்த மாதம் இருக்குது. மனம் வந்து ஆன்மீக வழியை அதிக நாடும். பேசக்கூடிய வார்த்தைகள் நீங்கள் அனல் வீசுகிற மாதிரி பேசணும். அப்போ தான் உங்களுடைய நற்செயல்களால் செய்வதனால் புகழ் பலம் பெறுவீங்க. ஸோ இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷலாக அடிஷ்னலாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அப்புறம் அரசியலில் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல நிலையானது ஏற்படும். மற்றவர்களிடத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். பணத்தை இழக்க நேரிடலாம். அதனால் நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் பணத்தை கொடுப்பது இந்த மாதத்துக்கு அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லது. அப்புறம் மாணவர்கள் கூட மெக்கானிக்கல் பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் நல்ல முறையில் படித்தீங்கன்னா தேர்ச்சி பெறுவது ஈஸியாக இருக்கும். நண்பர்கள் எல்லா வகையிலையும் உதவி புரிவாங்க. உதவிகள் வேணும்னா அவங்கக்கிட்ட கேளுங்க. ஆயுள் பலம் உங்களுக்கு பெற முடியும். தந்தை மகன் உறவு சீராக இருக்கும். ஸோ தந்தை மகன் உறவு சீராக இருக்கிறதுனால ஒரு ஃப்ரெண்டாக நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட ட்ரை பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆக மொத்தம் துலா ராசிக்காரங்களுக்கு இது ஒரு சவாலான மாதமாக இருக்குங்கிறது இப்போ நான் சொன்ன விஷயங்கள் மூலிமா நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப துலா ராசிக்காரங்க இனி கவனமாக செயல்படுங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது சில டிப்ஸுகள் இருக்குது, அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு துலா ராசி சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழிலில் எதிர்பார்த்த உதவி வந்து கிடைக்கும். பகைகள் வந்து உங்களுக்கு விலகும். அடுத்தவர்களால் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். ராசிநாதன் சந்திரனுடைய சஞ்சாரத்தால் எல்லா வசதிகளும் கிடைக்கும். தர்ம சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு பார்க்கும்போது இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் சுவாதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு இருந்த தகராறு நீங்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு எல்லா தரப்பினரிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் செயலாற்றணும். உத்தியோக தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். திறமையானது வெளிப்படும். சக ஊழியர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பாசிட்டிவான பலன்கள் இந்த மாதத்துக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு கிடைக்கும் என்பது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் ஃபைனலாக விஷாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த துலா ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவங்க நிர்வாக திறமை வெளிப்படும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். எழுத்து தொழிலில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் அடைவீங்க. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமான பலனை தரும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நிலவும். பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய பணிகள் திருப்தி தரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த மாதம் நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரம் இந்த மாதம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வெள்ளிக்கிழமையில் குலதெய்வ பூஜை மற்றும் முன்னோர் வழிபாடு செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு இன்னும் சுபமான பலன் கிடைக்கும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இருபத்தொம்போது முப்பது. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு. ஸோ மொத்தத்தில் உங்கள் ராசிக்கான முழு பலனும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களும் இதை பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.